அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று கோயம்பேடு வரையும் வந்தாங்க. அப்படியே கேப்டன் அவர்களோட சமாதியை பார்க்கலாம்னு சொல்லி உள்ளே வந்தாங்க. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவரோட இறுதி ஊர்வலத்தில் 4 மாதம் முன்னாடி கலந்துனேங்க. மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அலைகடலில் மக்கள் கூட்டம், அவ்வளோ கூட்டங்க. தீவுத்திடலேருந்து கோயம்பேடு ஆஃபீஸ் வரையும் வந்தாங்க. நிறைய பேருங்க, வேறு ஒரு ஊரில் நிறைய பேர் வந்தாங்க. லட்சக்கணக்கில் மக்கள் வந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நியூஸில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த நல்ல மனுஷனை அன்றைக்கி பார்க்க முடியாத சொல்லிட்டு, அவர் மூஞ்சி அன்றைக்கி பார்க்க முடியாத சொல்லிட்டு எல்லாரும் அன்றைக்கி வந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுங்க, அவ்வளோ கூட்டங்க, மக்கள் கூட்டம். நியூஸில் பார்த்த எல்லாருக்குமே இந்த நல்ல மனுஷனை விட்டோமே விட்டோமே சொல்லிட்டு நிறைய பேர் இது வரையும் வந்து கஷ்டப்பட்டுந்தாங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவர் கண்ணுக்கு தெரிஞ்சும் சரி, கண்ணுக்கு தெரியாதும் சரி, எவ்வளோ நல்லது பண்ணிக்கிறாருங்க. எவ்வளோ கண்ணுக்கு தெரியாது எவ்வளோ பண்ணிக்கிறாருங்க மனுஷன் அவர். அந்த நல்ல மனுஷனை பார்க்கறதுக்கு அன்றைக்கி எவ்வளோ கூட்டம். அதே போல் கோயம்பேடு ஆஃபீஸில் இருக்கிற அவரோட சமாதியில் கூடங்க எங்கேருந்து நிறைய பேர் வந்துன்னுக்குறாங்க. நான் நேற்று 2 பேர் விசாரிச்சேங்க. ஒருத்தங்க அறந்தாங்கி சொன்ன, இன்னொருத்தன் வந்து மதுரை சொன்னாங்க. அன்றைக்கி இருபதுல தான் பார்க்க முடியல, கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அவரோட சமாதியில் பார்க்கலாம்னு நிறைய பேர் வந்து பார்த்துன்னுக்குறாங்க. இன்னும் கேப்டன் அவர்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் மக்களோட மனசில் வாழ்ந்தாங்க இருப்பார்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் யாவும் நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பொழுதில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.